எல்லாரும் காஞ்சி கிடக்குது.
உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்கும் இடம், இதுவல்ல நமக்கு சொந்த இடம்.
இடமல்ல நமக்கு சொந்த இடம்.
என்னமோ தேடுறானே என்ன? அங்கே வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். ஏன் நிப்பாட்டிய?
இல்ல என்னமோ அங்கிட்டு.
நீங்க என்ன பாக்குறேனா?
பாத்தீங்க?
ஆமா
லூசு போல நடிக்கிறேன்.
நடிப்பா.
ஏய் என் சொல்லிட்டு செய்யுங்க.
கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாற இங்கே தங்கிடுவான். ஏன்டா ஒப்படைக்கிறதா? அங்க என்ன கிடக்குது? கார்வா காச்சா இருக்கு.
என்னமா பாத்தீங்களே?
ஐயோ நடிக்க விடுங்கடா.
நடிப்பா.
ஏய் நடிக்க விட
கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாற இங்கே
தங்கிடுவான்.
உறவோடு உரிமையும் கொண்டாடுவான். அங்க என்ன மயிலா உழுகுது? நடிக்க விடுங்கடா அண்ணா, என்னை போட்டு கொள்றாங்க.
உறவோடு உரிமையோ கொண்டாடுவான்.
அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான்.
உலகம் இறைவனின் தலைவனும்
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை,
சென்றவர் யாரும் திரும்பவில்லை. பூமியில் இருப்பவர் யாரும் நிலைப்பதில்லை. மேலே சென்றவர் யாரும் திரும்பவில்லை.
மறுப்பவன் இதனை யாரும் இல்லை,
மறப்பவன் இதனை யாரும் இல்லை.
மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை.
பிஸ்கெட் கிராக் பிஸ்கெட் போல.
தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும்,
அந்த
இதை தோன்றிவிடும்.
தொடரும் கதை முடிந்துவிடும். அந்த தூயோரின் கதையை தோற்றிவிடும்.
முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம்,
முன்னோர்கள் நடந்த சென்ற இடம்.
இதை புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும்.
உலகம் இறைவனை சண்டைப்படும்,
வருவோரும் போவோரும்.
தங்குமிடம்.
இப்படித்தான் மனுஷ பயலுடைய வாழ்க்கை.
பாத்தீங்களா?
இந்த வாழ்க்கை என்னன்னு தெரியாம தான் இந்த சாமியார் சவடால் ஓவரா பண்ணிட்டு இருக்காப்புல.
எந்த சாமியார் சொல்றீங்க? யாரு என்ன உங்களை
அவன் வரட்டும், அவன் காலை பிடிச்சி டர்ருன்னு கிழிக்கிறேன்.
ஓலக்குறேன்?
இது என்ன காடா துணியா கிழிக்கிறது?
அதானே.
அதை பத்தி கூட நான் வருத்தப்படலை.
அப்புறம் என்னங்க?
இந்த ஆள் என்ன வேணாலும் பாட்டு பாடத்து எனக்கு அவசியம் இல்லை.
சரி சரி. ஆ
கல்லையே உன் விழி கூட கவி பாடு பாடு யார் வேணாம்னா
பாடட்டு அதானே.
அதுல ஏன் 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 முண்டாட்டி பேரை சொல்லி சொல்லி இந்த ஆள் பாடுறாப்ல.
ஓ, அதுதான் பிரச்சனையா?
ஏகாந்த ராணி ஏகாந்த எத்தனை வட்டமையா ராணி?
ஆமா ஆமா ஆமா.
நான்
இல்ல இல்ல, பார்த்தேன் பார்த்தேன்.
வர்றனுக்கே இத்தனை ராணி போட்டு பாடுனா, நான் வர்றாத அன்னைக்கு இந்த ஆள் எத்தனை ராணி போட்டு பாடா?
ஆ இல்ல, நான் ஒண்ணு கேட்கிறேன்.
இந்த ஆளுக்கு சாணி தள்ளணுப்பா.
இல்லைங்க, நானும் கேட்கிறேன்.
என்ன?
அவர் பாடினது இருக்கட்டும். அவர் வந்தோடனே சோன்னு சொல்ல சொன்னாரு. உங்க பொண்டாட்டி ஏன் என்ன அப்படி எதுக்கு சொல் மாமா ஆலோலம் சோ மாமா.
அது சொன்னது என்கிட்ட உங்களுக்கு தப்பா தெரிஞ்சிருக்கு, புரியுதா?
அப்படியா?
மாமா நானு சோ இங்க நீங்க ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்றீங்க.
சரி சரி, கோச்சு.
ஓகே, இன்னைக்கு அந்த ஆள் வரட்டும், ஒரு பிடி பிடிக்கிறேன்.
சரிங்க சரிங்க. ஆ ஹலோ, வந்தாரு, பேசினாரு, அவர் பாட்டு போயிட்டாரு.
ம் ம்
அவரை என்ன நீங்க
போனா இங்க வந்து தானே ஆன, தப்பிச்சு போக முடியுமா?
அதுக்காக அதுக்காக ஆ
இது ஒரு வழி பாதை. இன்னைக்கு ஆளை போட்டு அமுக்கிற அமுக்கல என்ன வேடிக்கை பாரு.
நெசந்தானா?
பிடிக்கிற புடியில கிடுக்கு தருமா போதும்.
நெசம் பிடிச்சே ஆகணும்.
சத்தியமா சத்தியமா பிடிக்கிறேன், பிடிச்சே தீருவேன்.
ஏங்க என்ன போட்டு பிடிப்பீங்களா? வெறுங்கையில் பிடிப்பீங்க?
எச்சி திருப்பி பிடிப்பேன், பரவாயில்லையா? முகர கடை பாரு. நான் என்ன குற்றாலத்துல மஜாஸ் பண்ற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்? அதல்ல, கிடுக்கு புடி கிடுக்கு புடி
ஆ பிடிங்க. இன்னைக்கு பிடிக்கிற வழியில சாணி இதெல்லாம்.
தள்ளுறேன் பாருப்பா வேடிக்கை.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமா, மலையில மோதி மண்டை உழக்கட்டும்.
ஆமாம்மா, ஹைட்டுக்கு வச்சுக்கணும்ல.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்மந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோட தான் வந்து.
காக்கி
உனக்கு 100 ரூபா இல்லை, 75 ரூபா தான்.
தம்பி அந்த பாட்டு இல்லை, உன்னைத்தானே அந்த பாட்டுப்பா.
கொஞ்சம் உனக்கு 82, 100 ஒருத்தனுக்கு கிடையாது.
அதனாலதான் கோவப்படுறான்.
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை? உமக்கு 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 என்ன வேலை?
கண்ணை குத்திப்படாதையா, ஏற்கனவே அரை பார்வையில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லா காசும் நம்ம அடிங்க, நம்ம எல்லா காசையும் வாங்கி
இப்பவே பிரைட் அடிச்சாங்கன்னா சுத்தமா தெரியுது இல்லை.
நீர் வர காரணம் கூறும்.
தண்ணி நிறையா குடிச்சா வரத்தான் செய்யும்.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பை தடவிக்குங்க, நீர் கடுப்புக்கு நல்லது.
எதுல?
அதுலதான்.
ஏய், எதுல நேக்கிறீல்ல? ஏய், கேட்டா பதில் சொல்லு.
பெருவரல்ல.
கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே,
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
கீழே. எங்க தடவுனாலும் டம்முன்னு நிக்கி. தடவுற விதம் தான், அப்படியே வருடி விடணும் பூவா.
செப்புமையா,
நான் ஏன் சப்புறம்? அதுக்கு தனி ஆள் வருவாங்கயா.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னீர்.
செந்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், கடுந்தமிழ், முத்தமிழ், அத்தனை தமிழ்
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய், தெரியுமோ?
அவ்வளவு லாங் போவாதியா, எனக்கு தெரியாதியா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், அங்கனக்குள்ளேயே போய் போய் வரும்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தைய நாடெனும் பேச்சினிலே மூச்சினிலே என்றான்.
எங்கள் தந்தை நாடு ஒரு சக்தி பிறக்குது மூச்சினில். தமிழை பேசும் பொழுது தண்ணி சக்தி பிறக்க வேண்டும்.
சக்தி
அவன் தான் தமிழ்.
பிறக்கணும் மையால, இல்லைன்னா சும்மா விட்டுருவாங்களா?
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னான் பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா, தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தமிழை பேசும்போது என்னம்மா பேசுறாங்கப்பா.
என்னம்மா கோத்தாங்கம்மா அவங்க பாட்டுக்கு பேசுறாங்க.
தமிழ பேசும்போது என்னென்ன பேச்செல்லாம் பேசுறாங்க.
ஐயா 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 ஐயா, ஆச்சே உக்காங்க கோத்தானே அவங்க பாட்டுக்கு.
தமிழ பேசும்போது தனி சிறப்பியா.
அம்மாடி அம்மாடி அம்முட்டு பேச்சு பேசுறாங்க.
எப்படி தமிழ் தமிழ் தமிழ்
குழாயடியில எல்லாம் போயிட்டாங்கன்னா பார்ல உட்காந்து கட்டிங்க போட்டாங்கன்னா கண்டபடியா பார்த்தா அப்பத்தா அக்கா அம்மா 3 தலைமுறையை திட்டுறாங்க.
தமிழ்ல தமிழ்ல தாயா அப்படியெல்லாம் இருக்கு.
என்னய்யா அப்படி வருமா விதவிதமா டிசைன் டிசைனா சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை.
தமிழ்ல தாயா முப்பட்டு.
போனங்கிறாங்க, கேனங்கிறாங்க, பானங்கிறாங்க.
எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
தமிழ் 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 என்று ஒலிக்குவாத தமிழ்.
கொஞ்சம் ஓவரா தம்பாயிட்டோமா?
கொஞ்சம் இல்லை.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கிறது.
ஆமையா ஆமையா.
எப்படி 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 இதெல்லாம்
படி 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 படி.
சிறப்பு.
நன்றி.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படித்தேனை காதிலே ஊற்றியது
தேன் போல் தித்திக்கும் தமிழ் மொழியை பார்க்கும் போது என்ன
சும்மா
சும்மா கிடந்தா வந்து ஏறிடுவியா?
ஏறுவேன், கிடைக்கல.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவேன்,
கிழிஞ்சிரும் தான் ஏறாமே பத்திரமா வச்சிருக்கேன். புழங்குனா பழசா போகும் துர்ராஜ் சொன்னாப்புல.
பூஜை பண்ணுவேன்,
தேங்காவில் வாங்க போயிருக்கு.
உடங்கிறேன்.
அத்தி ரத்தம் வந்துடும், அதில் உடைக்கக்கூடாது. கீழே உடைச்சி வச்சுட்டு சாம்பிராணி இப்படி புகப்படும்.
போடு. இனிமே நீ புகை மட்டும்தான் போட முடியும்,
அதுக்காவது கிடைக்குதே. கண்ணில் பார்த்தே பல வருடம் ஆச்சு.
இனி பார்க்கவும் முடியாது.
ஏன் முடியாது? அதை கனவுல நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், யாரும் தடுக்க முடியாது.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
12 18 1 216 247 எழுத்துக்களை கொண்டது இந்த தமிழ்.
247 எழுத்துக்கள் இந்த தமிழ் மொழியை நாவிலே தாண்டவமான செய்திருக்கின்றார்கள்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவிற்கு தமிழ் மொழி சிறப்பானதை யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கின்றன உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவனமைக்கு ஏற்படுத்திக் கொள்ள காரணம் உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பதனுடைய காரணத்தினாலே உமது புராணம் பெரிதா, எமது புராணம் பெரிதா, இதிகாசம் பெரிதா, எமது இதிகாசம் பெரிதா, எமது இலக்கியம் கவி பெரிதா, எனது கவி பெரிதா, எனக்கு உணர்த்துவதற்கு ஊர் மக்கள் ஊர் வாழும்.
அந்த புராண இதிகாச இலக்கிய கவி திருக்குறள் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆத்தப்படாது, ஒரு அளவுதான்.
எவர் மேடையில பேசையில நாகரிகம் ரொம்ப அவசியம்.
ஏன் இப்ப என்ன குறைச்சு?
அசிங்கம் பேசுற வேலை நிப்பாட்டு.
ஆறு பேசுனா நான் எப்ப பேசுனேன்?
நீதான் என்ன பூச்சூன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் எங்க பூ?
ஏய், புராணம் பேசுறாங்க, புராணம் பூங்குற என்ன இதிகாச புரி இதிகாச பூங்குற என்ன வச்சிருக்க?
ஆமா,
ஒரு நாகரிகம் பேசுற பூனா சூனான்னு பேசிட்டு என்ன
இது கெட்ட வார்த்தையாது.
என்ன
புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன்.
நீ எங்கடா புத்தகம் சொன்ன?
பூ நிக்கிறது இங்க தள்ளி விட்டு இத்தகம் இப்படி போயிடுச்சு. இலக்கிய புத்தகம் இப்படி திருக்குறள் புத்தகம் பிடிச்சி பூ இங்க நிக்குது, இத்தகம் அங்கிட்டு போயிருச்சு. நான் என்ன முடியாது,
அப்ப பூனா மட்டும்தான் தெரியுதா?
தள்ளி விட்டு அங்கிட்டு போயிருச்சு மைக்கு அங்கிட்டு.
இத்தனை முறை அங்கிட்டு போயிடுச்சு.
பூ பூரா இங்க நிக்குச்சு.
வந்து
ஒரு வார்த்தை சொல்றேன், வந்தமா உன் பேர் என்ன, கோத்தா பேர் என்ன, உங்க ஒப்பன் பேர் என்ன, முடிச்சுக்கிட்டு அதோட கிளம்பிடணும். அதை விட்டு போட்டு நான் தங்களோட உரையாடி போட்டிருக்கிறேன். இறைவனாக இதெல்லாம் எதுக்கு? 1947 வந்த படமா இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுங்க போதும். பாதி படுத்துருச்சு.
வேண்டாம் வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா விடியா.
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது.
பெரிய தத்துவம் தத்துவம் மயிர புரோண தத்துவம், நான் பாக்கா தத்துவம், தத்துவம் போட்டு குத்துவம் டென்ஷன்.
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டிருந்த தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
எல்லாம் நாகரி என்ன இந்த
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிறு மயிறுன்னு சொல்லுவாங்க, கயிறுனா சொல்லுவாங்க.
அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை போய் மயிர் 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 என்று அநாகரிகப்படுத்துகிறீர். எந்த வகை நியாயம்?
இதுக்காக முடிவெட்ட கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் இப்படியே சொல்லுவாங்க. மயத்தை வெட்டிடுறானா வெட்டிட்டு போறேன். பள்ளிக்கூடத்துல எனக்கு பிடிக்காத ஒரே ஆளு தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யான்னு ஆளை கொல்லுவேன். கல் எடுத்துட்டு என் மண்டியை மட்டான்னு புலந்திருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டியை புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சுட்டு பேசி
கல் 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 என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? படி படி. தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில் அடிக்க சொல்லியா இல்லையா?
அது அல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார்.
ஓஹோ,
தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரு.
நக்க சொன்னான், நக்க சொன்னான் சொன்னேன்.
நக்கத்தான்
எனக்கு நக்கி நடராஜனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர்தான் ஆடும் பொழுது குண்டலம் கலந்து கீழே விழுந்தது. நாவா நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் என்று பெயர்.
நடராஜன் நக்கனா நாகராஜன் நக்கனா?
நாகராஜன் நாகராஜன் சொன்ன எனக்கு சிவனுடைய கழுத்தில் உடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டு இருந்த இடத்திலே.
பாம்பு அப்புறம் முடிச்சுட்டு
ஊ என்று சொல்வோனே, ஓம் என்ற பிரண மந்திரத்துக்கு ஊ என்ற இடத்தை இந்த நாமங்களோடு சேர்த்தது மட்டும் நான் இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது முதலிலே.
இனி நோ டைலாக், ஒன்லி ஆக்ஷன்.
இந்த வரலை பார்த்தோனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அந்நட்சத்திரம் இருக்கிறது, இதோ அந்நட்சத்திரம், இந்த வரலை காட்டினானே என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆளு, பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்ன? அடி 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 என்று சொன்னோனே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர்தான் உன்னே முக்கால் அடி இருக்கிறார். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி முதல்.
திருவள்ளுவருக்கு 1.75 அடி இருந்துச்சா. அவர் போய் பிடிச்சி பார்த்தாரு. அவன் அரை அடி வச்சுட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரையடி அரையடி சொல்லுவோம்.
அவ்வளவுதான்
எனக்கு லட்சுமணன் மட்டுமே நினைவு புகிறதையா?
அவனுக்கு.
அவர்தான் வனத்திலே கொண்டு போய் சீதை விட்டு வரும்பொழுது கோட்டை போட்டால் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக. அதை மீறினால் ராவணேஸ்வரர் பிச்சை கேட்டு வருகிறான். பர்ணசாலையோடு இலங்கையை தூக்கி சென்றான்.
ஆமா ஆமா,
ஆனால் ராமன் லட்சுமணன் சீதை இருக்கும் இடத்தை வந்து பார்க்கும் பொழுது சீதையை காணவில்லை.
சரி சரி சரி.
ராமர் பதறுகிறார். லட்சுமணா, சீதை எங்கே? சீதை எங்கே?
ஐயா என்ன இருந்தாலும் அழுகிறாப்ல. அப்போ ஒரு ரொட்டி பாக்கி வாங்கிட்டோம்.
சீதை எங்கேடா? சீதை எங்கே பதறுகிறார்.
அட ஒரு டீ வாங்கிட்டு வந்து கொடு. ஐயா அட அழுகப்படாதியா, சின்ன பிள்ளையா
ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொருத்தராக தேடப்படுகிறார்கள்.
கொஞ்சம் முடியாது. குருவி ரொட்டி என்ன பண்றது?
சீதை இருக்கும் இடத்தை யாருமே கண்டுபிடிக்க முடியவில்லை. பதறுகிறார்கள், தேடுகிறார்கள்.
அட கூகுள்ல சொல்ல தானே.
ஆனால் ஆஞ்சநேய பெருமான் மட்டும் பார்த்தான். சீதை இலங்கையில் இருப்பதை கண்டான். கண்டேன் தேவன் என்று ராமனிடத்தில் சொல்ல ராமன் போய் ராவணேஸ்வரர் அழிக்கிறான். சீதை விட்டு விடுகிறான். அயோத்திக்கு வருகிறான். அயோத்தி இந்த பட்டாபிஷேகம் தயார் சேர்த்து போயிட்டாரு.
ஐயோ கடவுளே, அது அந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லும். உன்னோட ஆரம்ப கட்டமா இருந்தா கருணக்கிழங்கு லேகியத்துல சரி பண்ணலாம். கொஞ்சம் முத்திக்கிருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை நல்லா விளக்கெண்ணையில வதக்கிட்டு இளஞ்சூடா அப்படி கை வச்சு தாங்குற மாதிரி அப்படியே வெள்ளை துணி வச்சு கோமணமா நறுக்குன்னு சேர்த்திட்டோம்னா உள்ள ஓடி போயிடும். பல்ல கடிச்சிட்டு உட்காந்துரு சாமி என்ன பெத்தாரு. ஐயா நீ என் டவுசர் அவுக்காம விட மாட்டேன் நீ. அவ்வளோதான் அவ்வளோதான். போயிடுச்சா? உள்ள போயிடுச்சா? இல்லைன்னா லைட்டா அப்படி ஆட்டினா ஐயோ புண்ணா போயிருவியா கன்றாவி. கேட்டு பாரியா மணி கேட்டுக்கிட்டேன், இவ்வளோ கட்டியா தெரியும். லேசா நைவாட்டணும், அவ்வளோதான் அவ்வளோ. என்னைய பிரேக் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்.
என்று சொன்ன எனக்கு அக்கிரமான மட்டுமே நினைவிட்டுகிறது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினன்குடி என்று பேர். ஏன் திரு ஆவினன்குடி என்று பேர்? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, தீ என்றால் அக்கினியோமான். ஐவரும் குடி கொண்ட இடமே திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துக் கொண்டு வருகிறார் பழனி. அப்ப டீ என்றால் எனக்கு அக்கினியோ. உங்களுக்கு நிக்கிற பாக்குறப்ப எனக்கு கும்பகரணி மட்டுமே நினைவிட்டுகிறதே. அவர்தான் 6 மாதம்
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க எனக்கு ஒரு நாதி இல்லையா கடவுளே.
கடவுள் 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 என்று சொன்னோனே நமக்குள் கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்கிறோம். கடவுள் என்றால் எனக்கு மனிதர்களை மட்டும்தானையா கண்ணுக்கு தெரிகிறது. ஏனென்றால் மனிதருள் மனிதர் உண்டு, மனிதர்கள் தெய்வம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்கள் உண்டு என்று சொன்னார்களே.
ஐயோ ஐயோ
ஐயோ என்று சொன்னே எனக்கு எவனை மட்டுமே நினைவிட்டது. எமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த இன்னல் வந்தாலும், எந்த இடைஞ்சல் வந்தாலும் ஐயோங்கிற வார்த்தையை யாருடைய நாவிலிருந்து வரக்கூடாது என்று இந்த முகிழ்த்தக மேடையிலே இருந்து நான் அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன். சொல்லி அமர்கிறேன். யாரும் ஐயோ என்று சொல்லக்கூடாது.
அமரடி
சொல்லி அமர்கிறேன், சொல்லி அமர்கிறேன், சொல்லி அமர்கிறேன்.
அமர அமரடி அமர. ஐயா, உன் குண்டியை கிழிக்க ஏற்பாடு பண்ணா நீ என் குண்டியை கிழிச்சு தந்தியா ஐயா?
நொண்டியை தாக்கி தெரிஞ்சனே.
முடியல சாமி, நெஞ்சு வலி.
ஆகா, நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னே, நெஞ்சிலே அடக்கினா மகாலட்சுமி மகாவிஷ்ணு.
குஞ்சுல அடக்கிறேன்
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்குமா உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா? எந்த குஞ்சாக இருந்தாலும் என்ன,
ஐயா. உன் குஞ்சு பெருசா ஐயா குஞ்சு பெருசான்னு டேப்பு வச்சு அளக்கிற நேரம் ஐயா இது. ரெண்டு குஞ்சுக்கும் வேலை இல்லாம கிடக்கு.
குஞ்சுன்னா கோழி குஞ்சு சொன்னேன் நானு.
அதைத்தான் குஞ்செல்லாம் பெருக்கத்தான் செய்யுது, ஆளுத்தான் கிடைக்குது இல்லை.
குஞ்சை பெருக்க வைக்க வேண்டும் என்றால் கோழி கூட்டங்களை பெருக்க வைக்க முடியாது.
அது இருக்கே நமக்கு, நம்ம குஞ்சோடு நம்ம வச்சுக்கிறோம்.
என்னால இல்ல, அங்க இல்ல, வேற எங்க? அங்கே இல்ல, வேற எங்க? என்னது வண்டி? பிரம்மனுக்கு அன்ன வாங்கின வண்டி, மகாவிஷ்ணு கருண வாகன வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகனுக்கு மயில் வாகன வண்டி, விநாயகர் பாருங்க மூசிய வாகன வண்டி.
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டியா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணாமா?
ஆகா, குண்டி குண்டி என்று சொன்ன உடனே ஒரு தெய்வம் மனிதனை நோக்கி மிருகமாக வந்தது. அந்த மிருகம் பூமியை துளைத்துக் கொண்டு போனது. எட்டி வாழை பிடித்தால் குண்டி நின்று கொண்டது. இன்றும் குண்டி அழகாக வைத்து வணங்குகிறார்களே.
ஆமா, குண்டிக்கெல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுறாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்.
குண்டிருக்கும் இடமெல்லாம்
குண்டில் இல்ல, குன்றுல
குண்டிருக்கும் இடம். ஆகா, காத்திலே பத்து வை காற்று சூத்து சோஸ்திரங்களை கெட்ட சூத்திர சூத்திரம்.
காத்து அப்புறம் சூத்து. All is well, all is well, all is well. வந்தமா, கையெழுத்தை போட்டோமா, காசை வாங்கினோமா, போனோமான்னு இருக்கணும். தொண தொணன்னு பேசக்கூடாது.
பத்தேன் கையெழுத்து மணி என்னன்ற போடணும். மணி
அங்கெல்லாம் போட்டு காசு வாங்க முடியாது. நாடக காசு அது. நான் சொல்ற காசு வேற. அப்ளிகேஷன் என்கிட்ட தான் இருக்கு.
பப்பாளிக்காயே
அப்ளிகையில் பாரம் பாரம்.
தலைப்பாரமா.
ஐயோ, மாசமானா 1000 ரூபா.
ஏ எப்ப அதை வந்து சொல்றேன்? நான் ஏற்கனவே பெண்ணா மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி மாசமாகி 60 உள்ளே பத்துட்டு நீ மறுபடியும் நான் மாசமாகனா என்னையா?
ஹலோ, இந்த மாசமான அல்ல, மாதா மாதம் 1000 ரூபாய் உங்கள் குடும்பத்துக்கு தருவதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்புறம் இந்த மாசமானா
கையெழுத்து போட்டு போங்க.
ஐயோ, இனிமே நான் நாடது போக வேண்டியது இல்லையே. 1000 ரூபாய் வாங்கி மாதம் போல
ஆமா, கடனை பூரா அடைச்சிடலாம், குடும்பத்தை ஓட்டிடலாம் 1000 ரூபாயில.
நாரதர். இனிமே நான் நாடகோட 1000 ரூபாய் வாங்கி ஒரு நாளைக்கு 10 ரூபாய்க்கு அரிசி வாங்கி, 10 ரூபாய்க்கு ஊறுகாய் வாங்கி, 10 ரூபாய்க்கு ஊறுகாய் வாங்கி 30 நாளைக்கு 300 ரூபா.
ஹலோ, சரி, டென்ஷன் ஆக்காதே. அப்பா,
ஆத்தி மிச்சம் எனக்கு 700 ரூபா மிச்சம் பண்ண. ஒரு மாதத்துல 300 ரூபா செலவு.
நெசமாவே புத்தி சோதனை மொத்தம் பேசுறியா ஐயா? கேதியா கடுப்பாயிருவையா?
ஏய், அரிசி கொடுக்குது, கீரை கொலை காடு கொடுக்குது, அதனால ஊறுகா 1 ரூபாய்க்கு கிடைக்குது.
1000 ரூபா உங்களுக்கு இல்லையா? இதெல்லாம் கரையை கிடைச்சிட்டு ஓட்டிடலாம். அந்த 1000 உங்களுக்கு கிடையாது, உங்க வீட்டுக்காரமாவுக்கு தான், குடும்ப தலைவிக்கு தான் 1000.
என்ன என்ன சொன்னீர்? கடவுளே, எனக்கு இப்படி ஒரு வரப்பிரசாதம் கொடுப்பேன்னு தெரியலப்பா.
என்ன பிரச்சாரம்?
நல்ல வேலை என்னை ஏமாத்த தெரிஞ்சேன். நான் ஏமாற தெரிஞ்சேன்.
என்னது?
எனக்குன்னு சொன்னோன்னா 1000 வாங்கி கொண்டு எப்படா 700 ரூபாய் மிச்சப்படுத்தன்னு நினைச்சேன். என் மனைவிக்கு சொன்னா சந்தோஷம். எனக்கு மொத்தம் 52 பொண்டாட்டி, மாதா மாதம் 52,000 52,000 கிடைக்குமே. ஒரு நாளைக்கு 10 ரூபா 300 ரூபா.
ஐயோ, உங்களுக்கு மாதா மாதம் 52,000 ஓவா கொடுத்து விட்டு அரசாங்கம் நக்க. ஏயா, ஒரு பொண்டாட்டிக்கு தான் 1000, பாக்கி 51 பொண்டாட்டி ரிஜெக்ட், கெஜெட்டுக்கு வராது. என்ன ரீசெண்டாக தான்.
அரசாங்கம் எப்பயா சட்டம் போடுச்சு? நான் மனைவி கட்டி பொண்டாட்டி கட்டி ரொம்ப மாத வருஷம் ஆகுது.
அப்போ பழைய பொண்டாட்டினாக்கா செல்லுபடி ஆகாது, ஏற்பாடு பண்ணுவான்.
புது பொண்டாட்டி கட்டி விளையாடமா ஏற்பாடு பண்றியா? ஐயா டேய் போட்டுலாம் வருது.
உங்களுக்கு தான், எனக்கு எனக்கு தான்.
நீ பண்ணிக்கிட்டு சொல்ற.
சரி பரவாயில்ல, கிட்ட வந்துட்டீங்க, வந்தீங்க, பிள்ளைய இருக்கு, அதெல்லாம் நோட்டீஸில் படிச்சுட்டேன்.
நாரத தந்தை பிரம்மா தாய்
நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. என்ன வாயு அது, தொண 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 கோழி குண்டி தின்னது மாதிரி. சே ஐயா ஐயா,
வாயி கபந்தனுக்கு வயிற்றுல இருந்துச்சு, அதனால அவனுக்கு ஒரு
நான் என் மனசாட்சியில போயிருக்கேன் போங்க. வாயை திறக்க விடாது இந்த மனுஷன்.
மூடா மூடினானே அபிமன்யு உள்ள.
ஐயா மூடுறியா மூடி போறா, நீ போய புண்ணியமா போட்டு போறாசா. எங்க இந்த பக்கமேல பார்ட்டியில காண மிருதங்காரன் எங்க போனேன்? அவனைத்தான் முக்கியமா தேடணும்.
ஏங்க
இவன் கரெக்டா நான் வெளியில வரையில உள்ள போறேன், உள்ள நான் போனோடனே வெளியே வந்துடுறேன். வந்துட்டியா? எங்க போயிருந்த எவ்வளவு நேரம்?
உள்ளதான் இருந்தேன்.
என்ன செய்தாய்?
அந்த பிள்ளையோட பேசிக்கிட்டு இருந்தேன்.
அந்த பிள்ளையோடு உனக்கு என்ன பேச்சு வேண்டி இருக்கிறது?
வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கீல?
நான் வெளியில் நின்றால் நீ உள்ள போவாயா?
ஆமா,
ம் ம் ம்
என்ன இப்படி பாக்குறீங்களா? என்ன அளந்து பாக்குறீங்க?
ஐயரா, டவுசர் போடலையா? மூதே, 30 ரூபாய்க்கு ஒரு சட்டி வாங்க வாக்கு.
போறதே இல்லை.
அப்படி இல்லைங்க, இந்த மாதிரி நேரத்துல உதவணும்ல. என்னங்க நாய் மாதிரி?
வாய ஊது. அப்பா,
ஐயோ ஏங்க
145 ரூபா சரக்கா?
அதுதான் கிடைச்சிச்சு.
அடப்பாவி, வெள்ளையும் சொல்லியமா இருக்க. ஒரு 200 ரூபா கூட போட்டு நல்லதா குடிக்கக்கூடாது.
காசு போயிரும்ல.
வேப்பண்ண வாடை அடிக்குது உன் வாயில. சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
ஏன்
இவன் மேல சந்தேகப்பட்டுட்டேன்.
ஏன்
அந்த பிள்ளைக்கு 1/2 லிட்டர் வேப்பெண்ணெய் வாங்கி அதில் ஊற்றி வச்சேன்.
அரை லிட்டர் அப்படி இருக்குது?
அமுக்கி அமுக்கி ஊற்றணும், லேசாக ஆட்டி விடணும் டேங்க.
ஏனே அண்ணே ஏனே அண்ணே, எப்போதும் சுண்ணாம்பல்ல தடவை.
நீ டிரைவர் தானே, உனக்கு தெரியாது. என்ன சுண்ணாம்பு தான் எப்பவும் தடவுவேன். சமயத்தில் நானே மறந்துட்டு ஏதாவது செஞ்சிடறேன், ஏன் வாய் வந்து போகுது.
அப்ப ரெண்டு
நம்மளால கூப்பிடுங்க.
ஏங்க?
நம்மளால கூப்பிடுங்க.
நீ ஏன்டா சாக போற நாள்ல சங்கரா சங்கரான்னு?
இருங்க, இப்ப ரெண்டு பேருமே என் வாயில இதை வச்சுதான் ஓட்டுறீங்களா?
அப்கோர்ஸ்.
கூப்பிடுங்க, நீங்க நம்மளால கூப்பிடுங்க.